Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. செவ்வாய்க்கிழமை, ஸோ டியூஸ்டே முருகர் மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Okay, so pile 1, pile 2, number 1 2 ரெண்டு நினச்சி, 1 ஆர் 2 நினச்சிக்கோங்க ஏதாவது. ஸோ 1 2 3 பார்த்துடலாம். Okay, option 1 2 3. So let's see Murugar messages, Murugar oracle deck. இது வந்து விருப்பப்படுறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நம்பர் 1 நினச்சவங்களுக்கான மெசேஜ், முருகர் மெசேஜ் என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ டியூஸ்டே பார்க்கலாம் முருகருடைய பிளெஸிங்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு முருகருடைய பிளெஸிங்ஸ் என்ன? விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் எடுத்தோடனே உங்கள் ஆசை நிறைவேற அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, நிறைவேற்றி வைக்கிறார். நீங்கள் அதிக காலமாக பொறுமையாக காத்துட்டு இருந்த pile 1, wow. So it is a timeless reading. எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு பொருந்தும், ஓகேவா? ஸோ நடக்குமா நடக்காதா அப்படின்னு குழப்பமாக இருந்த ஒரு விஷயம், நீங்கள் அதிக நாட்கள் காத்துட்டு இருக்கிற விஷயம், அதில் வந்து ஒரு சக்ஸஸ், ஆஃபர், செலப்ரேஷன், உங்களுக்கு பிடிச்ச ஒரு விருப்பம் நிறைவேற போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. உங்களுக்கு நீங்கள் காத்துட்டு இருக்கிற விஷயத்துல ஆப்ஷன்ஸும் வருது. ஸோ சில பேர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து செய்யலாமா வேண்டாமா நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். பைல் 1 அது ரிலேட்டடாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வைக்க போகிறாரு உங்களை. அது வந்து சக்ஸஸை நோக்கி போகும். எப்போ அப்படின்னா அதுலேயே வந்து கவனமாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கவன சிதறல் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஆக்ஷன் எடுக்கலாமா எடுக்காமல் இருக்கிறீங்க, ஓகே, அதுவும் வீம்புக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த வீம்பெல்லாம் விட்டுட்டு ஆக்ஷன் உங்களை எடுக்க வைக்க போகிறாரு. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஃபோக்கஸ்டாக இருக்கணும், சரியா? ஸோ உங்கள் விருப்பம் நிறைவேறதுக்கான ஒரு ஆஃபர் உங்களை தேடி வரும். அது சின்ன ஆஃபராக கூட இருக்கலாம். அதனால் எந்த மாதிரியான ஆஃபர் இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் அதை அக்செப்ட் பண்ண போகிறீங்க. ஈவன் அக்செப்ட் பண்ணுறதுக்கு தயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஓகே, சம்வாட் ஒரு செலிப்ரேஷன், 3 ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை பார்ட்டி, ரைட்டு, சம் ஒரு ஃபன் ஆர் என்ஜாய்மெண்ட்டு இருக்க போகுது. ஓகே, நீங்கள் ஏதோ ஒன்றில் சக்ஸஸ் ஆகி ஒரு ட்ரீட் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆர் கொலீக்ஸ்க்கு. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தோன்னா அவங்க வந்து உங்கள் பர்சன் வந்து ஒரு ஜக்லிங் மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க, அதனால ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறாங்க. பட் அது மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் குயின் ஆஃப் கப்ஸ், அவங்க பேஜ் ஆஃப் கப்ஸாக தான் இன்னுமே இருக்காங்க. பட் ரெண்டு பேருமே லவ்வபுளாக இருக்கீங்க. ஓகே, அவங்க வந்து நீங்கள் காட்டுற அளவுக்கான அன்பை வந்து காட்டுறதில்ல. பட் எனிகோ உங்கள் சுச்சுவேஷனில் அவங்க லவ் அப்ரோச் பண்ணுறாங்க. இல்லை யாரோ ஒருத்தர் அப்பாலஜி மன்னிப்பு கேட்கலாம். Okay, so 3 of cups இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ ஷார்ட்டாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ பைல் 1, முருகருடைய பிளஸ்ஸிங்ஸ், முருகருடைய அருள் வாக்கு என்ன? சாய்ஸஸ், யாருக்கோ வந்து சாய்ஸஸ் இருக்கலாம், இல்லை டெசிஷன் எடுக்கணும். அந்த 3 ஆஃப் கப்ஸ்க்கு பார்க்கும்போது lovers, page of swords, hierophant. I think உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கமிட்மெண்ட் ஏற்படுமா ஏற்படாத ஒரு குழப்பம், அது ரிலேட்டடாக ஒரு டெசிஷன் எடுத்து அது ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியுது. ஓகே, ஒருவரோட மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் சோலைமலை போயிட்டு வாங்க. ஓகே, கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவும் வேண்டும் அப்படின்றது உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்றாரு. சோலைமலை வந்து ஔவையிடம் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு அவர் அந்த நாலேஜை வெளிப்படுத்துறாரு இல்லையா, அது அந்த ஒரு இடம்தான் சோலைமலை. ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் கோயில் போகிறதுக்கான வாய்ப்பு இங்கே பயணம் இருக்கு பாருங்க. வா, ஸோ கண்டிப்பாக ஒரு பயணம் இருக்கு, உங்களை வர சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ போயிட்டு வாங்க, ஆபத்து விலகும். ரைட், இதுதான் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்காக இருக்குது, அருள்வாக்காக இருக்குது. ஏதாவது ஆபத்தோ ஏதோ பிரச்சனை அப்படி ஒரு பயம் இருக்குது உங்களுக்குன்னா அது வந்து உங்களை விட்டு விலகி போகும். ஸோ நீங்கள் தைரியமாக ஒரு முருகன் கோயிலுக்கு வந்து ஒரு பயணம் மேற்கொள்ளுங்க. ஓகே, நம்பர் 6 வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பராக இருக்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மேபி ஒரு 6ஆம் தேதி அடுத்த மாதம் அப்படி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம் நீங்கள். இல்லை மேபி இல்லை 15ஆம் தேதி, இல்லைன்னா 24. ஓகே, ஆபத்து விலகும். ஓகே, அருள் வாக்கு கொடுத்துருக்கிறாரு பைல் 1. உங்களுடைய பயணம் வந்து வெற்றி அடையும். வா. சில பேர் வந்து உங்கள் பார்ட்னரை மீட் பண்ணி ட்ராவல் பண்ணி மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. இல்லை உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை மீட் பண்ணலாம் சில பேருக்கு. சில பேருக்கு என்ன பார்க்குறவங்களுக்கு. ஓகே, ஸோ பைல் 1 இதுதான் வந்து முருகருடைய messages and blessings. Okay, thank you for watching. I will meet you next video. Take care, bye. So next, hi pile 2, 7:27 time. Pile 2 உங்களுக்கான முருகருடைய messages and blessings. Tuesday special முருகருடைய அருள் வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பைல் 2 உங்களுக்கு முருகருடைய அருள் வாக்கு என்ன பார்க்கலாம். பொறுமையா இருக்க சொல்றாரு. பொறுமையா இருங்க. உங்களால முடியாது அப்படின்னு நீங்க எதையோ நினைச்சிட்டு இருக்கலாம், அது அப்படி கிடையாது. உங்களால கண்டிப்பா முடியும்னு சொல்றாரு. அதனால பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க. ஓகே, பாஸ்ட்டை நினச்சி கவலைப்பட வேண்டாம், அதுக்கான வாய்ப்பு வரும். நீங்கள் இண்டிபெண்ட்டாக உங்களுடைய க்ரோத்தை கவனிங்கன்னு சொல்கிறாரு. Pile 2 please spirit.
Queen of Cups, Nine of Swords, Ten of Swords. யாரோ உங்களை ஏமாத்திட்டதா நினச்சி தூங்காமல் நீங்கள் கஷ்டப்படலாம். ஸோ ஒரு கமிட்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சில பேர் ஆல்ரெடி கமிட்டடாக இருக்கிறீங்க, மேரிட் பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு சில விஷயத்தை விட முடியல உங்களால், இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ சேரியட் உங்களுக்கு கரியர் ரிலேட்டடாக ஒரு ஹையர் பொசிஷன் கிடைக்கும். அது ஒரு பிளெஸ்ஸிங் தெரியுது. ஒரு நல்ல பொசிஷன் போவீங்க. அது மாதிரி ஸ்பிரிச்சுவலாகவும் உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட போகுது. ஓகே, நைட்டு வந்து தூங்காமல் ரொம்ப யோசிக்கிறீங்க. What is that Nine of Swords please? Ace of Pentacle, Emperor, Page of Pentacles. எந்த அளவுக்கு நான் எஃபோர்ட் போடணும், நான் ஒரு நல்ல பொசிஷன் போகணும், நல்லா ஏர்ன் பண்ணணும், நான் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடணும், அந்த மாதிரி நிறைய தூங்காமல் யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு ஸ்டேபிளான லைஃப்பை பற்றி ரொம்ப அதிகமாக தூங்காமல் யோசிக்கிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் அப்படி தூங்காமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு வந்து நேரமும் தூங்கிட்டு திட்டம் போட்டு திட்டப்படி திட்டம் போட்டு வேலை செய்யுன்னு சொல்கிறார். எஃபோர்ட் போட சொல்கிறார். டைமுக்கு தூங்குங்க, ஏர்லி மார்னிங் எழுந்துறீங்க, நியூ பிகினிங்கை நோக்கி எஃபோர்ட் போடுங்க. நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்ற கவலையை விட்டுட்டு, ஓகே இவ்வளோ நாளும் வந்து நடக்கலைனாலுமே இன்னும் அப்படியே இருக்க வேண்டாம். நடக்கலைன்ற கவலையை விட்டுட்டு எமோஷ்னலி மெச்சூர்டாக வந்து இருங்க. ஓகேவா? அண்டு ஸோ ஒரு என்ன சொல்கிறாருன்னா, ஜட்ஜ்மெண்ட் உங்களை நம்ப வச்சு ஏமாற்றப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்பேன்னு சொல்கிறார். ஓகே, அவரை வந்து நீங்கள் நம்புங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் முதுகில் குத்திட்டாங்க அப்படின்றத இதாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு you just believe angels, believe Murugar. Okay, உங்களுக்கான குட் நியூஸ், குட் கம்யூனிகேஷன், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களை நோக்கி வருது. ஓகே, ஸோ ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்க, முன்னேறி போங்க. நடந்த விஷயம் நடந்து முடிஞ்ச போராட்டத்திலேயே போராட்டத்தை விட்டு வெளியே வாங்க. உங்களுக்கான ஒரு தெளிவு வந்து கொடுப்பேன்னு சொல்கிறாரு. சன் இருக்கு, ஸோ நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்கள் போராடிட்டு இருக்கலாம்.
உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே போராடுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ட்ராமாட்டிக் பீப்புளாக இருக்கு, ட்ராமா பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க உங்களை சுற்றி. அந்த ஒரு நாலேஜ் அவங்களெல்லாம் எப்படி நீங்கள் கடந்து வரணும் அப்படின்ற ஒரு நாலேஜ், ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு விஷயத்தை இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கிறீங்க, அதில் வந்து ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு. ஈவன் ஒரு சிலர் உங்கள் பர்சன் பிளாக்டாக இருக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் பர்சனை விட முடியாமல் இருக்கிறீங்க, உங்கள் பார்ட்னரை விட மாட்டேன் அப்படின்ற ஒரு நீங்கள் இருக்கிறீங்க. ஓகே, ஆனால் சன் கார்டு இருக்கு. ஸோ ஒரு நியூ பிகினிங் இருக்கு. ஓகே, உங்கள் பர்சன் பிளாக்டாகவே இருந்தால் கூட அவங்களுக்கு அது போராட்டமாக இருக்குது. அவங்களே இன்னும் இதை விடலை, இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்களால விட்டுடலாம் முடியலை. ஆனால் இதுக்கான ஒரு நியூ பிகினிங்கை வந்து அவங்க ஒரு சேலஞ்சபிளாக நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் போராடிட்டு இருக்கிற விஷயத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சன், ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. உங்கள் குழப்பம், நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற பேர்டன், மூட் ஸ்விங்ஸு, அதுலேருந்தெல்லாம் நீங்கள் விலகி உங்களுடைய க்ரோத்தை நோக்கி ஃபோக்கஸ்டாக நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஓகே, உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்க போகிறாரு. இப்போ நீங்கள் படுற கஷ்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, என்ன செய்யனே தெரில, கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரோட உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் அமைய போகுது. சில பேருக்கு நியூவாக இருக்கலாம், சில பேருக்கு ஆல்ரெடி உள்ள ரிலேஷன்ஷிப்பே புது விதத்தில் மாறி வருது. ஓகே, நைஸ். உங்களோட இன்ட்யூஷனை வந்து பயன்படுத்துங்க.
ஓவர் இமோஷ்னலாக ஆகிறனால தான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய ஒர்க் ஷெடியூலில் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஓகே, இது blessing for you pile 2 Murugar oracle deck. Okay, வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. யம பயம் தீரும். சில பேர் ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது பைல் 2 ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது தீரும், அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இதுவரை முன்னேறாமல் இருக்கிறோம் என்றால் நல்லவர்களோடு பழகவில்லை என்று பொருள். ஸோ நீங்கள் பழகிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லது தான் செய்கிறாங்களா? ஓகே, நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை வச்சு நீங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். சுற்றி இருக்கிறவங்களோட ஒரே போராட்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து விலக முடியாமல் இருக்கிறீங்க. என்றைக்கும் எனக்கு அவங்கெல்லாம் வேணும்னு இறுக்கி பிடிச்சிட்ருக்கீங்களா? அது தேவையில்லைன்னு சொல்கிறாரு. மனநோய் தீரும். அதிகமாக மனக்கவலை இருக்குது, அது ஒரு நோய் மாதிரியே இருக்குது உங்கள்கிட்ட, பட் அதை நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? குற்றம் குறை தீரும். உங்கள் மேலே இருக்கிற குற்றம் இல்லை குற்றச்சாட்டு பட்டிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே அவர் தீர்த்து வைக்க போகிறார். ஓகே, இது அவருடைய அருள் வாக்கு. நாவிற்கு ஆசைப்பட்டு சாப்பிட்டால் உடல் நலம் குறையும். கொஞ்சம் நாக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்க. எதை வேணாலும் வந்துட்டு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டாம். ஹெல்த்துக்கு எது நல்லதோ அது மட்டும் வந்து சாப்பிடுங்க. ஓகே அப்படின்னு ஒரு மெசேஜும் வந்து கொடுக்குறாரு. ரைட்? எஸ், மங்களம். Okay, thank you for வாட்சிங் pile 2. I'll meet you next video. Take care. Bye bye. Hi pile 3, number 3 நினச்சவங்களுக்கு முருகருடைய மெசேஜஸ், முருகருடைய அருள் வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? Messages, blessings from Lord Muruga. So Murugar oracle deck வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? So let's see.
Eight of Wands, pile 3. நிறைய வாய்ப்புகள் வருது அண்ட் உங்களுக்கு அது மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. வாவ், நியூ ப்ரப்போசல், மேரேஜ், இல்லை வீடு வாங்குறது, வீட்டில் ஒரு செலப்ரேஷன், பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். உங்களுடைய சக்ஸஸ்க்கான ஒரு செலப்ரேஷன், சக்ஸஸுக்கான வாய்ப்புகள், அதுக்கான பொறுப்புகளும் நிறைய வரலாம். சில பேருக்கு அதிகமான பொறுப்புகள் வரலாம். அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புகள் வந்து ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்த போகுது. அது உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கூட ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஓகேவா? ஸோ எந்த ஒரு விஷயத்த நீங்கள் சப்போஸ் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேண்டாம் டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவசரப்பட வேண்டாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஸ்டில் நீங்கள் வந்து பாஸ்ட்லேயே இருக்கிறீங்க, யோசிச்சுட்டே இருக்கிறீங்க ரொம்ப அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுது. அது வந்து because of உங்களுடைய கண்டினியூஸ் எஃபோர்ட் இல்லாதனால அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாஸ்ட்லேருந்து வெளியே வாங்கன்னு சொன்னேன் இல்லையா, here also நமக்கு வந்து 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, சில பேர் வந்து உங்கள் பர்சன் ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கலாம். ஸோ அவங்கள விட்டு நீங்கள் விலகுறீங்க. அது அப்படி விலகுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் விரும்பி விலகுனா ஓகே தான். பட் எனிகோ அது வந்து ப்ரெசண்ட்டாக கொஞ்ச நாளைக்கு உரிய ஆக்ஷனாக தான் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் விலகி உங்களுடைய குரோத்தை பார்த்து நீங்கள் போகணும் அப்படின்றத நினைக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி தெரியுது. உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனாலும் அவங்க நடந்து முடிஞ்சதே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. ஓகே, அதனால நீங்கள் விலகி போகிறீங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது உங்கள் குரோத்தை நோக்கி. ஸோ இன்னொன்று உங்களுக்கு ஒரு மெசேஜாக பார்க்கணும் அப்படின்னா, டிலே ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கல, இல்லை நீங்கள் வரணும்னு வர வேண்டியதுன்னு நினைக்க வேண்டியது வரல, அது வர மாதிரி இருக்குது வரல அப்படின்ற மாதிரியே இருந்தால் அதுலேருந்து விலகிருங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷனில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஓவர் இமோஷன்ஸ் ஆக வேண்டாம். ஏதோ ஒன்று அவசரப்பட்டு டெசிஷன் எடுத்து ஓவர் இமோஷன்ஸ் ஆக வேண்டாம். நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு சொல்றாரு. பாஸ்டே யோசிக்கிறீங்க, உங்களுக்கு புதுசாக வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்பிக்கை வரல அப்படின்னா அதை ஒரு நம்பிக்கையோட அதில் வந்து நிதானத்தோட செயல்படுங்க. ஓகே, உங்க இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்க வந்து செயல்பட போறீங்க. King of Wands, Queen of Wands, Four of Pentacles. உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டிவைன் கவுண்டர் பார்ட்டு தான். ரெண்டு பேருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, ஒரு அட்ராக்ஷன் உண்டு தான். ஓகே, பட் அதை வந்து அந்த உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அட்ராக்ஷன் வந்து போயிடக்கூடாது, அது அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மெயினாக உங்க பர்சன் வந்து அதை இந்த ரிலேஷன்ஷிப்பை இறுக்கி பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ முருகர் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருள்வாக்கு என்னன்னா, உங்கள் க்ரோத் கண்டிப்பாக இருக்குது, உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. அது மாதிரி நியூ நியூ ரிலேஷன்ஷிப் வரும். ஏஸ் ஆஃப் வான்ஸு, பொறுமையாக இருங்க. இப்போ இருக்கிற இந்த டாக்ஸிசிட்டி வந்து ஹீல் ஆகும், சரியாகும். ஓகேவா? இங்கே பாருங்க, டெவில், இங்கே டெம்பரன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், ரைட்? பொறுமையா இருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு நியூ ப்ரப்போசல், ஒரு நியூ பிகினிங், எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு அப்சசிவாக இருக்கலாம். ரொம்பவே வந்துட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி அமையும். பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறாரு. பேலன்ஸ்டு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஏன்னா டெவில் பார்க்கும்போது அப்பப்போ உங்கள் எனர்ஜி அந்த கோவப்படுறது, இல்லைன்னா அடிக்டிவாக இருக்கிறது, அழுவுறது, இது மாதிரியெல்லாம் இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் பேலன்ஸ்டு மைண்ட் செட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உனக்கான ஒரு நியூ பிகினிங்கை நான் வந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ உங்களுடைய சக்ஸஸுக்கான எஃபர்ட்டை வந்து நீங்கள் போடுங்க. உங்களுக்கான சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. பாருங்கள், 3 ஆஃப் கப்ஸ், அதை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்க. 6 ஆஃப் கப்ஸ், வா, <laughs> ரீயூனியன்.
பட் என்ன கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ அவங்க கூட ரீயூனியன் ஆகிறது தான் வந்து சக்ஸஸ் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து உங்கள் பர்சன் வர்றாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, எடுத்தோடனே நல்ல ஒரு கம்யூனிகேட்டிவ் கார்டு. ஸோ நிறையா வந்து உங்களுக்கு சப்போஸ் சில பேருக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கலாம். ஓகே, பட் அதை நீங்கள் பேர்டனாக வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல இப்படி வேலை ஓவராக இருக்குது, அதனால் இங்கே எனக்கு வேண்டாம், நான் வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் டெசிஷன் எடுக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் அவசரப்பட வேண்டாம். இந்த ஓவர் ஒர்க்காக இருக்குது அப்படின்னாலுமே இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், நல்ல ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வரும். ஓகே, அப்படின்ற மாதிரி இருக்கு. ரைட், நீங்களா நிறையா விஷயத்த வந்து நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் உங்கள் பார்ட்னர் ரிலேட்டடாகவும் நிறைய விஷயத்த நீங்களாக நினச்சிட்டு இருக்கீங்க. அதை வந்து உங்கள்கிட்ட வந்து போக வைக்கிறதுக்கு உங்கள் பர்சன் போராடுறாங்க. நீங்கள் வந்து நீ இப்படி இருக்க அப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற விஷயத்த அவங்க நான் அப்படி இல்லை இல்லை அப்படின்னு போராடுறாங்க. ரைட், அண்ட் நீங்கள் அதுலேருந்து அந்த மாதிரி ஒரு இல்யூஷன்லேருந்து எப்போ வெளியே வருவீங்க அப்படின்னு அவங்க காத்துட்டும் இருக்காங்க. ஓகே, ஸோ பைல் 3 ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மாற்றத்தை அதி விரைவில் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர போகிறார் முருகர். உங்களுக்கான சக்சஸ், வாய்ப்புகள், நியூ பிகினிங்ஸ் எல்லாமே பார்க்க போறீங்க. ஓகே, ஸோ ப்ளீஸ் முருகர் மெசேஜ், திருவடி தரிசனம் கிட்டும். பாஸ்டே நினச்சி நினச்சி இருக்காம கொஞ்சம் முருகருடைய பாதத்தில் சரண்டர் பண்ணிடுங்க. எளிமையாக எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். ஓகேவா? உங்களுக்கு போக அப்படின்னு இருக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் தானம் பண்ணுங்க. உங்களுக்கே பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் தானம் பண்ணி நீங்கள் எப்படி வாழ்றது? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து தேவையானதை இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு இன்னொரு மெசேஜ் என்ன கொடுக்க தெரியுதுன்னா, நிறைய உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ண போகிறாரு முருகர், கொடுக்க போகிறாரு. ஸோ அப்படி உங்களுக்கு நிறையா ஃபைனான்சஸ் வரும்போது நீங்கள் அதை தானம் செய்கிறதுக்கு மறக்காதீங்க. கொஞ்சம் மூளையாவது கொஞ்சமாவது ஒரு தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார்.
மனிதன் வாழ்வதும் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் எண்ணத்தை பொறுத்து அமைகிறது. ஸோ எதுக்கெடுத்தாலும் மற்றவங்களை குறை சொல்ல வேண்டாம். எல்லாமே வந்து உங்களுடைய எண்ணங்களால் தான் வந்து அமையுது, ரைட்? நீங்கள் உயர்ந்து நிற்கிறதும் தாழ்ந்து போகிறதும் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்கள் எண்ணங்களை சரியாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்க, ஓகேவா? அவருடைய பாதத்தில் எல்லாத்தையும் வந்து சரண்டர் பண்ணிடுங்க. ஸோ பைல் 3க்கான மெசேஜஸ். 6வது வீடு, 4வது வீடு, முருகருடைய அறுபடை வீடுல ஏதோ ஒரு வீடுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் பைல் 3 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து அதிகமாக செலவு பண்ணுறீங்களான்னு தெரில, அதை கொஞ்சம் நீங்கள் கவனிங்க. This is what I have for you. திருவடி தரிசனம் கிட்டும். சில பேர் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye bye.